அம்மா அவர்களின் ஆட்சியை மீண்டும் மலர செய்ய வேண்டும் என்பதே இந்த அமைப்பின் முக்கிய குறிக்கோளாக இருக்கும்.
Madam, ops இன்றைய ops நாங்க தான் அதிமுக, எங்களிடம் தான் நிறைய தொண்டர்கள் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க.
Madam M madam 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 M G R
இப்போ நீங்களும் வந்து இரட்டலையை மீட்கணும்னு சொல்றீங்க. இதற்கு முன்பு நடந்த சந்திப்பின் போது நாங்கள் இருவரும் இரு கலந்து இர- இரண்டா ரெண்டு பேரும் சேர்ந்து செயல்படுவோம்னு சொன்னீங்க. இதுல எங்க எங்க நீங்க வேறுபட்டு நிக்கிறீங்க ரெண்டு பேருமே?
எங்கேயும் வேறுபடவில்லை. அது ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு என்று ஏற்கனவே நான் தெரிவித்திருந்தேன்.
ஆனால் ரெண்டு பேரும்
madam madam madam
தொடர்ந்து அவர் ஊடகங்களில் என்னை பற்றி பேசி வந்தார்.
சேர்ந்து செயல்படுவோம்னு சொன்னீங்க.
அதனால் அந்த சந்திப்பு ஏற்பட்டது.
madam எம்ஜிஆர் வந்து எம்ஜிஆர் வந்து அதிமுக ஆரம்பிக்கும் போது எம்ஜிஆர் அதிமுக அவர் பேர்ல கட்சி ஆரம்பிக்கல.
இல்ல, நீங்க நீங்க சொல்லும் போது சேர்ந்து செயல்படுவோம்னு சொன்னீங்க.
ஆனா நீங்க கட்சி ஆரம்பிக்கும் போது உங்க பேர்ல கட்சி இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க? அதாவது அண்ணா ஆரம்பிக்கும் போது திமுக தான் ஆரம்பிச்சாரு, எம்ஜிஆர் ஆரம்பிக்கும் போது அதிமுக தான் ஆரம்பிச்சாரு. ஆனா நீங்க உங்க பேர்ல வந்து ஆரம்பிச்சிருக்கீங்க, இது காரணம் என்ன?
அதாவது அவர்களுக்கு அவர்கள் வழியில் நான் அந்த பயணத்தை, அரசியல் பயணத்தை கொண்டு செல்வேன் என்பதற்கு அடையாளமாக தான் இப்படி ஒரு பெயரை நான் முடிவு செய்தேன்.
மேடம், நீங்க வந்து தனியா தான் செயல்பட போறீங்களா, அவர் கூட இணைந்து செயல்பட போறது இல்லையா? ops அவர்களோட வந்து த- இணைந்து செயல்பட போறீங்களா இல்ல தனியா தான் செயல்பட போறீங்களா?
உண்மையான தொண்டர்கள் நிச்சயமாக என் பின்னால் இருக்கிறார்கள் என்பதில் எனக்கு மாற்று கருத்தே இல்லை. அதன் அடிப்படையில் தான் இந்த பயணம் இருக்கும்.
மேடம், இரட்டை
Deepa ji, Deepa ji, are you contesting in R K Nagar constituency?
I will definitely contest from R K Nagar constituency.
Ma'am, நீங்க ops கூட இணைந்து செயல்படுவீங்களா?
நீங்க வந்து ஓபி
அவர் மீண்டும் உங்களுக்கு ஒரு அழைப்பு விடுத்திருக்காரு, அதை பத்தின உங்களுக்கு கருத்து என்ன மேம்?
அவர் தொடர்ந்து என்னை பற்றி ஊடகங்களில் பேசிக்கொண்டு வருகிறார். அதை நான் கவனித்து கொண்டு வருகிறேன். அதற்காக தான் மரியாதை நிமித்தமான சந்திப்பையும் நாங்கள் ஏற்படுத்தினோம். காலம்தான் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். முதலில் என்னுடைய பயணத்தில் தீர்க்கமான முடிவுகளை எடுத்த பின்னர் ஆலோசிக்கப்படலாம்.
Deepa, your brother uh, Deepak has said that you know you and Deepak are both the rightful uh, you know heirs to uh, the Veda Nilayam house. Uh, what do you think? Have you managed to speak to him? Has he ever spoken to you about this whole thing? He's also said that he would pay back the hundred crore fine also if need be.
I was absolutely unaware of all this.
And, uh, I believe, uh, uh, this move by Deepak, uh, has rightly been, uh, staged, uh, today, uh, to kind of back me out of, uh, what I want to do. Uh, this is my view, and this is a ploy that has been staged. Uh, why not all these days and all of a sudden yesterday uh, makes it very unclear, and, uh, he's not even certain of what he's saying. Uh, and, uh, I firmly believe, uh, that Sasikala's family is behind this, and, uh, we have to just wait and see and, uh, get a clear picture of what is it that he actually wishes to say.
Madam, இந்த அமைப்பு, மேடம், இந்த அமைப்பில் உங்களுக்கு என்ன பொறுப்பு?
மேடம், சொத்து குவிப்பு வழக்குல
இந்த அமைப்பில் நீங்க என்ன பொறுப்புல இருக்கீங்க? உங்க கணவருக்கு என்ன பொறுப்பு இருக்கு?
இந்த அமைப்பு அரசியல் களத்தில் பணியாற்றுவதற்காக ஏற்படுத்தப்பட்ட அமைப்பு. நாங்கள் தொடர்ந்து மக்கள் பணிகளை ஆற்றி அவர்கள் கருத்துக்களை சேகரித்து முடிவுகளை மேற்கொள்ளுவோம். இந்த அமைப்பில் நான் பொருளாளராக நியமிக்கப்பட்டேன்.
மேடம் மேடம்
விரைவில் வந்து உள்ளாட்சி தேர்தல் வரப்போகுது. அதுக்கான எ- எல்லா கட்சிகளும் தீவிரமா இருக்காங்க. நீங்க வந்து உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிடுறதுக்கான என்ன ஏதாவது இருக்கா உங்க கை- உங்க அமைப்பு சார்பில் பேரவை?
எண்ணம் இருக்கிறது, நிச்சயமாக அதற்கான பணிகளை மேற்கொள்ளும்.
மேடம், உங்களோட அமைப்பு கூட்டணி அமைச்சு போட்டியிடுமா? இந்த உங்களோட அமைப்பை வந்து நீங்க தனித்து போட்டியிட போறீங்களா, இல்ல கூட்டணி அமைச்சு போட்டியிட போறீங்களா தேர்தல்கள்ல?
இது போன்ற முக்கிய முடிவுகள் எடுத்த பின்னர் அறிவிக்கப்படும். இப்பொழுதுதான் இதை நாங்கள் துவங்கி இருக்கிறோம். இதற்கு சற்று அவகாசம் தேவைப்படுகிறது.
இல்ல, உங்களுடைய இலக்கு முதலமைச்சருடைய பதவியை அடைகிறதா என்ன?
இல்ல வாய்ப்புகள் உண்டா?
உங்க உ-
என்னுடைய இலக்கு அம்மா அவர்களின் வழியில் தமிழக மக்களுக்காக நற்பணிகளை ஆற்றுவது. அதுதான் என் முதல் கோரிக்கை.
இல்ல, நீ நீங்க முதலமைச்சரா போட்டியிடுவீங்களான்னு கேக்குறேன். சட்டமன்ற தேர்தலில் வரப்போற இன் ஃபியூச்சர்.
இது குறித்து மக்கள் முடிவு செய்வார்கள்.
மேடம், ops இணைந்து செயல்படுவோம்னு சொன்னீங்க, அது என்னன்னு கொஞ்சம் இப்ப இப்பயாவது விளக்குங்க.
மேம், இப்போ
என்ன நீங்க இப்போ பேரவை ஆரம்பிச்சிட்டீங்க, இந்த பேரவை அவங்களோட செயல்படுமா இல்ல அவர் எந்த மாதிரியான இணைந்து செயல்படுதுன்னா என்னன்னு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
இரு கரங்களாக இணைந்து செயல்படுவோம்.
நான் அவரை சந்தித்தது ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு என்று ஏற்கனவே தெரிவித்திருந்தேன். அரசியலில், அரசியல் களத்தில், தேர்தல் களத்தில் இணைந்து போட்டியிடப் போகிறோமா என்பதை குறித்தெல்லாம் இன்னும் பேச்சுவார்த்தை எதுவுமே நடக்கவில்லை. அவர் வழியில் அவர் தொடர்ந்து பணி செய்து வருகிறார். என் வழியில் நான் தொடர்ந்து பணி செய்து வருகிறேன், செய்வேன்.
மேம், இது வரைக்கும் நீங்க மக்களுக்காக அஹ், இந்த மாதிரி சோசியல் சர்வீஸ்ல ஈடுபட்டிருக்கீங்களா எங்களுக்கு தெரியல. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்து அஹ், ஜெயலலிதா அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர் அப்படிங்கிறதுக்காக இந்த பேரவை ஆரம்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி சசிகலா அவங்களுடைய எதிர்த்தரப்பு தான் உங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இந்த சந்தர்ப்ப சூழ்நிலை அரசியலா நீங்க உருவாக்கி இருக்கிறீங்க. இன் ஃபியூச்சர்ல உங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கும்? ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க இது வரைக்கும் எதனா பண்ணிருக்கீங்களா மக்களுக்கு?
மக்கள் பணி என்பதெல்லாம் அவரவர் விருப்பத்திற்கேற்ப நடைபெறுவது கிடையாது. முதலில் மக்கள் அதை விரும்ப வேண்டும். நாம கையில் எடுத்துக்கொள்ள முடியாது. இப்பொழுது உதாரணத்துக்கு சசிகலா அவர்கள் கையில் எடுத்துக்கொண்டார்கள். என்ன பணி செய்தார்கள்? அவரிடம் கேளுங்கள். மக்களுக்காக என்ன செய்தார்கள்? மக்களுக்காக பணி செய்து கொண்டிருந்த அம்மா அவர்களுக்கு களங்கம் விளைவித்து அவர்கள் சுயநலத்திற்காக அவர்கள் குடும்பத்தினருக்கு தேவையானதை செய்து கொண்டிருந்தார்கள். இதுதான் அவர் செய்து கொண்டிருந்தார். அவரை உங்களால் ஏற்க முடியும். ஆனால் உண்மையாக நல்ல சிந்தனையோடு தமிழக மக்களுக்காக எனது வாழ்க்கையை நான் அர்ப்பணிக்க விரும்புகிறேன். இதை மக்களும் தொண்டர்களும் அனைத்து இந்திய அண்ணா திமுகவின் தொண்டர்களும் நிச்சயமாக புரிந்து கொள்வார்கள்.
மேடம், ரெட்டலையை மீட் பண்ண சொல்றீங்க, ரெட்டலையை மீட் பண்ண சொல்றீங்க, ஆனா நீங்க வந்து பேரவை அமைச்சிருக்கீங்க.
ஒவ்வொரு அமைப்புக்கும்
ஒரு கட்சியா இருக்கும்போது தான் வந்து ரெட்டையில வந்து மீட்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். அது எப்படி சாத்தியமாகும்?
உண்மை தொண்டர்களை கேளுங்கள். அவர்கள் மனநிலை இதுதான். அவர்கள் நான் அரசியல் களத்தில் உடனடியாக தலைமை ஏற்க வேண்டும் என்றுதான் விரும்பினார்கள். அவர்களின் எண்ணங்களையும் கருத்துக்களையும் தெரிந்து கொண்டுதான் இந்த முடிவை நான் எடுத்திருக்கிறேன்.
எலெக்ஷன் இலையை மீட்கிறது மட்டுமே உங்களோட முடிவு.
எப்படி மேம், எப்படி மேம் அதிமுக தொண்டர்கள் எல்லாரும் உங்களை தலைமை ஏற்கிறாங்க நீங்க எப்படி நினைக்கிறீங்க? ஏன்னா நீங்க திடீரென்று ஒரு ஊடகத்தால் விமர்சிக்கப்பட்டு பல்வேறு கேள்விகளுக்கு ஆட்படும் பொழுது நீங்க உறவினருங்கிற ஒரு ஒரு செய்தி வந்து வெளியே வருது. அதற்கு பிறகுதான் உங்களை வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கான ஒரு மனநிலை, அதாவது ஒரு எதிர்நிலை யாராச்சும் வரணும் அப்படிங்கிறத நினைக்கிறாங்க. இந்த